கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் 119, 165. உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறலில்லை. ஆமென். ஆண்டவருடைய வேதத்தை நேசிக்கிற மக்களுக்கு இங்கே சொல்கிறாரு, அவங்களுக்கு என்ன உண்டா? மிகுந்த சமாதானம் உண்டு. எனவே அவர்களுக்கு என்ன இல்லை? இடறல் இல்லை. அவங்களுக்கு கவலை இல்லை, இடறல், துன்பம் இல்லை, தடை இல்லை, தடை கற்கள் இல்லை. ஆகவே ஆண்டவருடைய வேதத்தை நாம் நேசிக்கல இருக்கும்போது நமக்கு மிகுந்த சமாதானம் உண்டாம். ஏனென்றால் அவர் சமாதான காரணர், சமாதானத்தின் தேவன், சமாதான பிரபு. அவர் தான் சொன்னார், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமாக அல்ல, ஒருவரால் எடுத்துக்கொள்ள முடியாத சமாதானம். ஆக பாருங்க, நம்முடைய ஆண்டவர் சமாதானம் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆகவே மிகுந்த சமாதானம் வேணும்னு சொன்னால் ஒரே ஒரு வழி, லேசான வழி, ஆண்டவருடைய வேதத்தை நேசிகளாக இருக்கணும். அதான் யாக்கோபுல சொல்லும்போது, திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள். ஆகவே ஆண்டவருடைய வேதத்தை நேசிக்கிறது மாத்திரமல்ல, வாசிக்கிறது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில் அதை நாம் கடைப்பிடிக்கும்போது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில் மிகுந்த சமாதானம் உண்டாகும். ஆகவே அந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஒருவேளை இது வரைக்கும் நாம் வேதத்தை நம்ம ஏதோ ஃபார்மாலிட்டிக்காக படிச்சிருக்கலாம், கட்டாயத்துக்காக படிச்சிருக்கலாம். அப்படி இல்லாதபடிக்கு ஆண்டவருடைய வேதத்தை நம்ம நேசித்து அது மேலே பிரியமாக இருந்து அதை நம்ம வாசித்து செயல்படுவோம். கர்த்தர் நமக்கு சமாதானத்தை கொடுப்பார். ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு வாழ உதவி செய்யும். இன்றைக்கி உலகத்தில் எங்கே பார்த்தாலும் சமாதானம் இல்லை. ஆனால் சமாதானத்தை கொடுக்க வந்த கர்த்தர், சமாதானம் இன்றி வாழ்கிற பிள்ளைகளுக்கு சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிட்டு வேணுதுங்க. ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.